ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. அதான் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் லாட்டரிக்கு ஒரு நாள் கெஸ்ஸிங் தெரியும், கேரளா லாட்டரிக்கும் கெஸ்ஸிங் தெரியும் நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா லாட்டரிக்கு நேற்று கேரளா லாட்டரி கொடுத்தோம், எனக்கு டபுள்ஸ்ன்னு தெரியும். ஆனால் நம்மளுக்கு போர்டு வைஸாக எல்லாமே பவரில் மாறிடுச்சு நண்பா. இன்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். இன்னைக்கு 13/5/2025 நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம மெத்தடை பார்த்தீங்கன்னா ஒரே மெத்தடில் விளாண்டுட்டு இருக்கோம். இந்த மாதத்தில் நம்மளுக்கு ஒரு 3 நாள் நம்மளுக்கு கேரளா லாட்டரி 4 நாள் என்னமோ மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 13 ஆச்சு. 13 நாளில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு கெஸ்ஸிங் 3 நாள் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம 3 நாள் நம்ம வெற்றி அடிக்கிட்டோம். நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் வீக்லி ஒரு 6 6 8 7 8 நம்ம கொடுத்துருவோம். இன்றைக்கி 13/5/2025 நல்ல ஒரு கெஸ்ஸிங். மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாகவும் வெற்றி கிடச்சிருக்கு, ஏபிஎஸ்சிபிசியும் வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட ரெகுலராக கெஸ்ஸிங் வாங்குற நண்பர்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே போயிட்டு இருக்கு நண்பா. ஏன்னா நம்ம மெத்தடுங்கிறது 10 பேர் சேர்ந்து எடுக்கிறதுனால ஈஸியான ஒரு கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துட்றோம். இன்னைக்கு 13/5/2025 கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஆல் போர்டு 14, ஏபிஏசி பிசி பாருங்க 46 01 45 48 91 90. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க 2 9 7 5 2 5 3 7 2 9 1 3 7 8 3 5 8 1 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. கேரளா லாட்டரி பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. A board 3 8, B board 2 5, C board 1 4 நண்பா. நல்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்மளுக்கு நேற்று 9 3 9 டபுள்ஸில் அடப்பில் வந்திருக்கு நண்பா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேட்டர்ன் மாறும். ஒன்று டேரெக்டாக பவரில் இறங்கும், அப்படி இல்லைன்னா அதே நம்பரை வச்சு விளாடலாம் நண்பா. ஏ போர்டை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு 3 8 கம்பல்சரி வந்துடும். ஏன்னா எனக்கு பி போர்டில் 3 கொடுத்ததுனால நம்மளுக்கு உல்டாவாக எடுத்து போடுவாங்க, ஏ போர்டில் வைப்பாங்க. இல்லைன்னா நம்மளுக்கு டி போர்டு 4 டிஜிட்னா டி போர்டில் வரும், டி போர்டில் வரதுக்கான சான்ஸ் நிறையா இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. அதேமாதிரி நம்மளுக்கு மந்த்லி பிளான் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பல வீடியோலாம் கொடுத்துருக்கோம். அப்படி உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் வேணுங்கிற நண்பர்கள் நம்மளுக்கு ஆயிரம் மெசேஜ் போட்டு மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணுறவங்க ஆயிரம் மெசேஜ் போடுங்க வந்தால் நம்ம அதுக்கான ரெஃபரன்ஸ் நம்ம கொடுப்போம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்ஸ்அப் நம்பரை பொறுத்தவரைக்கும் ஹாய்னு மெசேஜ் போடுங்க நண்பா. உங்களுக்கு எந்த ஷோவுக்கு எத்தனை நாளைக்கு வேணுங்கிறத நம்ம டீட்டெயில்ஸ் சொல்லிடுவோம். ஆனால் கம்பல்சரி உங்களுக்கு வெற்றி அடிச்ச நண்பா. வெற்றி அடித்தா மட்டுமே உங்களுக்கு நம்மள்ட்ட அமௌண்ட் நிற்கும். அப்படி இல்லையா உங்களோட அமௌண்ட் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணப்படும் நண்பா. பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் பாருங்க 63 6380911 052 நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரு, நண்பா. நீங்கள் வந்து உங்கள் கணிப்பில் நீங்கள் இது எனக்கு இன்றைக்கி வெற்றி அடிக்கும் நண்பர்கள் மட்டும் உங்களுக்கு மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் அழுத்தி சொல்கிறது, ஏன்னா நம்மளுக்கு மாதத்தில் பிளான் பண்ணுற நண்பர்கள் தொடர்ந்து வெற்றி எடுத்துடுறாங்க. எந்த ஷோவில் உங்கள்கிட்ட அமௌண்ட் இருக்கோ அந்த ஷோவுக்கு நீங்கள் 4 ஷோக்குமே அனுப்பிவிடுவோம். உங்கள்கிட்ட எந்த ஷோவில் அமௌண்ட் இருக்கோ இந்த ஷோக்கு நீங்கள் கம்பல்சரி இப்போ எனக்கு அமௌண்ட் தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் அதை தாராளமாக ப்ளே பண்ணிக்கலாம். கம்பல்சரி வெற்றி எடுக்கணும் தான். ஒரு நாளைக்கு 4 ஷோவில் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் 3 ஷோ அல்லது 2 ஷோனுக்கு உங்களுக்கு கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும். நம்மளுக்கு 4 ஷோவுமே ஃப்ளாப் ஆனதே இல்லை நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்களுக்கு கெஸிங் வேணும்னா மட்டும் நம்ம மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பா. Thank you நண்பா. இதுனா சிங்கிள் வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அதை நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணிக்கலாம். அதுலேயும் நல்லா வெற்றி எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு நண்பா. ஓகே நண்பா, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you நண்பா.